ஜெர்மனியில் வாடகைக்கு குடியிருப்போர் தங்களது அடுக்குமாடி குடியிருப்பு அல்லது அறையின் ஒரு பகுதியினை இன்னொருவருக்கு வாடகைக்கு விட்டு மேலதிக வருமானத்தை சம்பாதிக்க முடியுமா என்பது தொடர்பான தீர்ப்பை அடுத்த ஆண்டு ஜெர்மன் கூட்டாட்சி நீதிமன்றம் வழங்கும். இந்த வழக்கு பெர்லினில் தொடங்கியது. அங்கு ஒரு வாடகை குடியிருப்பாளர் நானூற்று அறுபது யூரோக்கள் வாடகை செலுத்தி வந்தார். ஆனால் அவரின் வீட்டில் தங்கியிருந்த துணை வாடகைதாரர்களிடம் தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு யூரோக்களை அவர் வசூலித்தார். இதனை நியாயமற்ற வருமானமாக கருதிய வீட்டு உரிமையாளர் வாடகை ஒப்பந்தத்தை ரத்து செய்தார். இந்த வழக்கு தொடர்பில் பெர்லினில் உள்ள நீதிமன்றங்கள் முதலில் வேறுபட்ட முடிவுகளை வழங்கின. குறித்த வாடகை ஒப்பந்த ரத்து செல்லுபடியாகாது என்று ஒரு நீதிமன்றம் கூற, மற்றொரு நீதிமன்றம் வீட்டு உரிமையாளருக்கு சார்பாக தீர்ப்பளித்தது. இப்போது வழக்கு உயர் நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளது. இது தொடர்பான தீர்ப்பு ஜனவரி மாதம் வழங்கப்படும். இதேவேளை ஜெர்மனியில் கடந்த பத்து ஆண்டுகளில் வாடகைகள் ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளன. பல வீட்டு உரிமையாளர்கள் சட்ட வரம்பை விட அதிக வாடகைகளை வசூலிக்கின்றனர். வாடகைதாரர்களை பாதுகாக்கவும் வீடுகளை குறைந்த விலையில் வழங்கவும் வலுவான விதிகள் தேவை என நிபுணர்கள் கூறுகின்றனர்.